இனிப்பு குழிப்பணியாரம், அதாவது கார்த்திகை அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா அதனோட ப பால் போகிற அளவுக்கு, பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு வறுத்து வச்சுக்கலாம். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு பச்சரிசி ஊற வை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா பூவன் பழம் ரெண்டும், நாட்டு சர்க்கரை இது போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் அது கூட வறுத்த தேங்காய், ஏலக்காய், கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு சுற்று சுற்றி ஒரு எட்டு மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா குழிப்பணியார கல்லுலேயோ இல்லை நம்ம எண்ணெய் ஒரு கடாயிலையோ எண்ணெய் நெய் ரெண்டும் கலந்து விட்டுக்கலாங்க. வெறும் எண்ணெய் மட்டும் விட்டு கூட நம்ம அப்பம் மாதிரி ஊ ஊற்றி எடுக்கலாம். குழிப்பணியாரம் மாதிரியும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. நல்லா பொ மொறு மொறுன்னு வெளிப்பக்கம் மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் அப்பம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பண்ணு என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அது மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்லா தேங்காயை வறுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க சூப்பரான அப்பம் நமக்கு ரெடிங்க.